சத்யந்திரன் மந்திரியாகிய காஷ்டாங்காரனிடம் அரசாட்சியை ஒப்புவித்தான். ஜீவானாம் பாப்ப வைச்சித்திரம் சுத்தவந்தம் சுத்தௌபுரா பசியேயு ரதுனே தீவ ஸ்ரீகல்பா பூத கிம்சனா. உயிர்களின் ஊழ்வினை பற்றி அறிவியல் நூல்கள் வாயிலாக அறிந்திருந்த சான்றோர் இப்போது அதனை கண்ணால் கண்டனர். நல்வினையின் உருவமாக இருந்த அவள் ஒன்றுமில்லாமல் மயானத்தில் விழுந்து கிடந்தாள். இதே சீவக சிந்தாமணியின் 303வது பாட்டுல நாமகள் இலம்பகத்துல உண்டென உரையுட் கேட்பார் உயிருரு பாவமெல்லாம் உண்டென உரை கண்டினி தெளிகவென்று காட்டுவாள் போலவாகி விண்டொட நிவந்த கோயில் விண்ணவர் மகளிர் சென்றாள் வெண்டலை பயின்ற காட்டில் விலங்கிழை தமிழானாள். வானலாவ உயர்ந்த அரண்மனையிலே வானவர் மகளைப் போல் நல்வினை வடிவாய் உளவினள். பல உயிர்க்கும் உறும் பாவங்கள் எல்லாம் இவை என்று நூல்களிலேயே உரையளவிலே உள்ளன என்று கேட்பவர்கள் நேரில் பார்த்து இனி தெளிவுறுக என்று உலகிற்கு காட்டுகின்றவள் போலவாகி மண்டையோடுகள் பழகிய சுடுகாட்டிலே தீவினையின் வடிவாய் தனித்தவளானாள். மகப்பெருங்காலத்து துணையின்றி வருந்ததலின் காட்டுவாள் போல் ஆகி நின்றாள். ஒப்புமை சீவக சிந்தாமணி. பேறு காலத்தில் இடுகாட்டில் விழுந்து கிடத்தல் சான்றோர்கள் ஊழ் பற்றி கற்றதை நேரில் கண்டது போல இடுகாட்டிலே ஊழ்வினை நான் மகப்பெருங்காலத்து துணையின்றி வருந்தினாள். சத்திரசூடாமணி. உயிர்களின் ஊழ்வினை பற்றி அறிவால் இருந்த சான்றோர் நேரில் கண்டது போல் நல்வினையின் உருவமாக இருந்த அவள் இடுகாட்டில் தனித்து கிடந்தாள். சத்திரசூடாமணி 1வது இலம்பகம் 105வது பாட்டு. அத கந்தோத்கடாயார்த்த மர்த்தகாத்த மகோத்சவம் ஆத்மார்த்தம் கணையன் மூடகா காஷ்டாங்காரோப்பியதான் முதா. அந்த வணிகன் தனக்கு பிள்ளை மறுபடி உயிருடன் கிடைத்ததை கொண்டாடி மகிழ்ந்தான். அந்த கொண்டாட்ட செய்தியை கேள்வியுற்ற காஷ்டாங்காரன் தான் பதவியேற்றதை கொண்டாடும் வகையில் வணிகன் தன் இல்லத்தில் விழா நடத்தினான் என்று நினைத்து கந்தோத்கடன் பொருட்டு பரிசல்களை அனுப்பி வைத்தான். சீவக சிந்தாமணி நாமகள் இலம்பகம். அழுகுரல் மயங்கிய வள்ளலாவண தெழுகிலை மகிழ்ந்தம தரசு வேண்டினான் கழிபெருங்காதலான் கந்து நாமனன் ருழிதரு பெருநிதி யுவப்ப நல்கினான். அரசன் இருந்தாலால் அழுகுரல் கலந்துழித்த துன்பக் காட்சியை உடைய கடைத்தெருவிலே கந்துக்கடன் அணிமிகு காதலினால் வளரும் உறவாக எம் அரசை விரும்பினான் என்று எண்ணி அவன் மனம் நிறைய நிலையற்று சுழலும் பெரும் செல்வத்தை வழங்கினான். சீவக சிந்தாமணி. அரசன் இறந்ததால் எங்கும் அழுகுரல் கேட்க கந்துக்கடன் தனக்கு குழந்தை கிடைத்ததை கொண்டாடியதை காஷ்டாங்காரன் தான் பதவியேற்றதை மகிழ்வோடு கொண்டாடுகிறதாக எண்ணி மகிழ்ந்து செல்வத்தை வழங்கினான். சத்திரசூடாமணி. கந்துக்கடன் என்னும் வணிகன் தனக்கு குழந்தை மறுபடி கிடைத்ததை கொண்டாடினார். அது அரசன் தான் பதவியேற்றதை எண்ணி விழா கொண்டாடுகிறான் என எண்ணி பெருஞ்செல்வத்தை வழங்கினான். சத்திரசூடாமணி குணமாலையார் இளம்பகம். எச்சேந்திரோ ஜனி ஹெச்சோய மகா மந்திரஸ்ய சக்திதா காலாயசம் ஹி கல்யாணம் கல்பத்தே ரசயோகத்தகா. ஆச்சரியம். அந்த நாய் அந்த பஞ்சமந்திரத்தின் மகிமையினால் எச்சர்களுக்கெல்லாம் தலைவனாக ஆயிற்று. ரசவாதத்தின் வாயிலாக இரும்பை தங்கமாக மாற்றுவது இயலும். இதையே நன்மை என்று கூற, இதையே சீவக சிந்தாமணி 960வது பாட்டு குணமாலையார் இளம்பகத்துல சொல்லிய நன்மை இல்லாங்கிற பாட்டுல நன்மை என்று கூறப்பட்டவை ஒன்றும் இம்மையை செய்தறியாத நாய் இம்மெய்யை விட்டு இதற்கு முன்னால் செய்த நன்மையை வந்து துணையாகி ஒருவன் கூறிய மறையினால் பேரொளியும் வானவனாகி பிறக்குமோ என்று கருத வேண்டா. கொல்லன் உலையிலே வைத்த ஊதி இரதத்தை வார்க்க கூரிரும்பு எல்லையில் செம்மண் ஆகி மிக்க இரும்பு மாற்றற்ற செம்மண் ஆகி தீய நிறத்தை அடைந்ததல்லவா. இது மட்டும் வச்சாங்க. குணவத் குணமாராயா சூர்ணம் நிர்வன்ய சோப்பியதாத்து பாண்டித்யம் ஹி பதார்த்தானாம் குணதோஷ வினிச்சயா. ஜீவகன் இரு பொடிகளையும் கவனித்து பார்த்து குணமாலை அனுப்பிய வாசனைப்படியே சிறந்தது என்று கூறினான். பொருள்களின் குணதோஷங்களை அறிவது கூறுவது அறிவுடைமையாகும். இதையே சீவக சிந்தாமணி 884 பாட்டு குணமாலையார் இளம்பகத்துல அண்ணலே நல்லவனாய சுண்ணத்தை ஆராய்ந்து பார்த்து எங்களுக்கு சொல்க, இதுவே அடிய வேண்டுகோள் என்று அம்மங்கையர் கூறினவுடன் கண்ணாலே பார்த்து கரிய கோயிலில் அழகிய மாலையுடைய இவை நல்லவை என்று கூறினான். சரி. இன்னும் பல அரிய ஒப்புமைகள் காண கிடைக்கின்றன. அவளும் மீண்டு தருவதற்கு பக்க வரையறை இடம் தராததால் இத்துடன் என்னுடைய முடித்துக் கொள்கிறேன்.
பெயர் சுந்தரீஸ்வரன், ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்திருக்கின்றேன். எனது கேள்வி ஸ்ரீ கௌரி அவர்களுடன். ஈழத்திலே பல கவிஞர்கள் இருந்திருக்கிறார்கள். இப்பொழுது வாழுகின்ற சிறந்த ரெண்டு கவிஞர்கள், Tamil மக்களிடையே மிகவும் பிரபலியம் வாய்ந்த ரெண்டு கவிஞர்கள். ஒருவர் இலங்கை சிறையில் இருக்கிறார், இன்னொருவர் அகதியாக தமிழ்நாட்டிலே வாழுகின்றார். புரட்சி கவி பாரதிதாசனால் உணர்ச்சி கவி என்று புகழப்பட்ட காசி ஆனந்தன் அவர்களும் காவலூர் ராஜதுரை அவர்களை பற்றியும் நீங்கள் குறிப்பிடாதது காரணம் இருக்கா என்பதை அறிய விரும்புகின்றேன்.
கட்டுரையிலே முக்கியமாக அவரை பற்றி குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் நேரம் போதாமையின் காரணத்தால் நான் அதை தவிர்த்து விட்டேன். ஈழத்து கவிதைகள் என்றால் காசி ஆனந்தின் கவிதைகள் இல்லாமல் கவிதையே இருக்க முடியாது.
சிங்கள போட்ரி பற்றி ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி, அது உங்களோட நோக்கம். அதாவது ஈழ தமிழரின் அனுபவிச்ச கஷ்டம், அக்கிரமம் அதெல்லாம் சிங்கள மக்களுக்கு தெரியுமா? இவங்களோட உலகம் வேற, இவங்களோட அனுபவம் வேற. அதை எப்படி இந்த ரெண்டு வித்தியாசமான அனுபவம் அனுபவிக்க முடியும்? நான் நிறைய
நிச்சயமாக
ஈழ தமிழர் எழுதின கவிதை படிச்சிருக்கேன், நீங்க நூமான் படிச்சிருக்க. அந்த கவிதை படிக்கும் போது எங்களுக்கு கண்ணீர் வருது.
நிச்சயமாக சிங்கள கவிஞர்கள்
ஆமா, சிங்கள ராணுவம் செஞ்ச அக்கிரமம் அதெல்லாம் சிங்கள மக்களுக்கு தெரியாது. ஒரு சிங்கள மக்கள் இது மாதிரி போற்றி எழுத முடியாது. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எஸ், என்னன்னா நான் இங்கு ஒரு தீம் குறிப்பிட்டேன், எத்னிக் வார் அண்ட் வயலன்ஸ். முக்கியமாக Tamil மக்கள் பட்ட கஷ்டங்கள், இன்னல்கள் பற்றி சிங்கள கவிஞர்கள் எதையுமே பதிவு செய்யவில்லை என்பதுதான் வருந்தத்தக்க விடயம். சிங்கள கவிஞர்கள் ஆங்கிலத்தில் எழுதும் போது அங்கே ஒரு டிஸ்கிரிமினேஷன் இருந்தது. தமிழர்களை ஒரு மூன்றாம் தர பிரஜையாக இலங்கையிலே கருதித்தான் தமது கவிதைகளை பதிவு செய்தார்கள். ஆனால் சிங்கள கவிஞர்கள் எவருமே சிங்கள மொழியிலே தமிழர்கள் பட்ட துன்பங்களை, அவர்கள் அனுபவித்த இன்னல்களை பற்றி எதுவுமே பதிவு செய்யவில்லை. நாங்கள் தமிழர்கள் ஈழத்தமிழ் கவிஞர்களின் கவிதைகளை வாசிக்கும் போது கண்களிலிருந்து கண்ணீர் வராது, உதிரம்தான் வரும்.
கடவுள் என்பதை பற்றி இருவருக்கும் நமக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. அதாவது கற்றதனால் ஆய பயனென்கொல் வால் அறிவன் நற்றாள் தொழார் எனில். கற்றதனுடைய பயன் என்று சொன்னால் மெய்ப்பொருளை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த மெய்ப்பொருளை எவனொருவன் உணர்ந்து கொள்ளுகின்றானோ அவன் அந்த மெய்ப்பொருள் தான் கடவுள் என்கின்ற ஒரு கருத்துடையவர் திருவள்ளுவர். தனியாக ஒரு சிவனையோ திருமாலையோ அப்படி அவர் குறிப்பிடவில்லை. அந்த பேரறிவாளன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலையில தான் கடவுள் என்கின்ற ஒரு நிலையை சுட்டுகின்றார். கன்ஃபியூசியஸை பொறுத்தவரை அவர் கடவுள் நம்பிக்கைக்கு அவரும் தனியாக ஒரு கடவுளை விதித்து கூறாமல் சடங்குகளை, கடவுள் வழிபாட்டு நிலைகள், உருவ வழிபாட்டை விட கூட இன்னும் சொல்ல போனால் அந்த லூனியூ நூலில் அப்படிதான் இருக்கின்றது. சடங்குகளை அவர் நிறைய போற்றுகின்ற ஒரு தன்மையும் அந்த சடங்குகளை போற்றுகின்ற அந்த நெறிகளையே வழிபாட்டு முறைகளாகவும் அவர் கையாளுகின்றார்.
Similarities, dissimilarities both are there, ரெண்டுமே இருக்கு அந்த இதுல. அப்ப நீங்க டிசிமிலாரிட்டிஸ தனியா காமிச்சிருங்க, இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
நன்றி.
அதே போல நீங்க சிமிலாரிட்டி சொல்லும்போது அதிக ஒற்றுமை நிறையவே, அதாவது சிறிதளவு வேற்றுமைன்னு சொல்றீங்க. அதாவது நீங்க டிசிமிலாரிட்டிஸையும் காமிச்சு இல்ல நீங்க சிமிலாரிட்டிஸ் இருக்கு, because Thiruvalluvar is totally different from Confucius, but you are comparing that I accept, but at the same time you should distinguish both
நிறைய எழுதிட்டு வந்திருக்கேன் மேடம்.
Okay.
dissimilarities and similarities.
What about Professor Maruthanayagam's paper? Yes.
Though I am not qualified to comment on my teacher's papers and observations, with due apology I start. Professor Marudhanayagam paper, excellent of course, no criticism. As Dr. Chellappan pointed out, any comparative study should illuminate our understanding and should make room for better understanding and interpretation.